ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம். வியாபார யுக்தி. ஒரு ஊர்ல ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. படிச்சு முடிச்சிடுறாங்க. அவங்களுக்கு வேலை தேடணும், ஒரு ஜாப்ல போய் உட்காரணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இல்லை. ரெண்டு பேரும் என்டர்பிரினர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அதுக்காக ரெண்டு பேரும் ஒரு ஐடியாவை வந்து திங்க் பண்றாங்க. அந்த முதல் இளைஞன் சொல்றான், நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போறேன். கம்மியான விலையில பொருட்களை வாங்கி அதிக விலைக்கு வந்து அந்த பொருட்களை வந்து பணக்காரர்களுக்கு மட்டும் நான் விற்பனை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் ஸ்டாட்டிக்ஸை அவன் கையில எடுத்துக்கிட்டான். ரெண்டாவது இளைஞன் சொல்றான், நான் கம்மியான விலையில மொத்த சந்தைகள்ல பொருட்களை வாங்கி கம்மியான விலையில எல்லா மக்களும், ஏழை எளியவர்கள் எல்லாரும் பயன்படுத்துற மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இது வந்து இவனோட ஸ்ட்ராட்டஜி, இவனோட டாக்டிக்ஸ். ரெண்டு பேருமே பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த முதல் இளைஞன் வந்து பணக்கார நபர்கள் இருக்கிற ஏரியால அவனோட கடையை அமைக்கிறான். கம்மியான விலையில பொருட்களை வாங்கிட்டு வந்து விலை அதிகமா அவனோட கடையில பொருட்களை வச்சு விற்கிறான். பணக்காரவர்கள் மட்டும்தான் அந்த கடைக்கு வராங்க. இருந்தாலும் அவனோட பிஸ்னஸ் வந்து நல்லபடியா போய்கிட்டு இருக்கு, லாபமும் வருது. அந்த ஏரியால இருக்கிற 10% மக்கள் மட்டும்தான் அவனோட கடைக்கு போறாங்க. ஏன்னா விலை அதிகமா இருக்கு. ஏன் இவ்வளவு விலை அதிகமா இருக்குன்னு மக்கள் கேட்டாங்கன்னா, இந்த பொருள் வந்து ரொம்ப குவாலிட்டியானதா இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றான். இந்த ரெண்டாவது இளைஞன் வந்து சாதாரண மக்கள் கூடுற இடத்துல இருக்கிற வசிக்கிற இடத்துல இவனோட கடையை அமைக்கிறான். மொத்த வியாபாரத்துல பொருட்களை வாங்கி கம்மியான விலையில பொருட்களை வந்து விற்கிறான். இவனோட பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா போகுது. சாதாரண அடித்தட்டு மக்கள் கூட அவங்களுக்கு கையில கிடைக்காத பொருட்களை கூட அவனோட கடையில வாங்கி அனுபவிக்கிறாங்க, யூஸ் பண்றாங்க. இவனோட பிஸ்னஸ் வந்து அந்த முதல் இளைஞனோட பிஸ்னஸை விட ரொம்ப பீக்ல போகுது. பயங்கர சக்சஸ்ஃபுல் பர்சனா, சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனா ஆயிடுறான். இதுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட ஸ்ட்ராட்டஜிஸ் தான், பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் மட்டும்தான். அவன் வந்து பணக்காரவங்க மட்டும்தான் வாங்கணும்னு நினைச்சான், அதிக விலைக்கு பொருட்களை வித்தான். இவன் வந்து எல்லா மக்களுக்கும் எல்லா பொருளும் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து கையில எடுத்துக்கிட்டான். இவன் வந்து அவனை விட சக்சஸ்ஃபுல் பர்சனா வளர்ந்துட்டான்.
அதே போல தாங்க எப்பவுமே வந்து ஒரு ஏரியா, ஒரு வேர்ல்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே பணக்காரவர்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியான விதத்துல தான் இருப்பாங்க. சாதாரண அடித்தட்டு மக்கள், சாதாரண வாழ்க்கை, ஆர்டினரியா வாழ்ற லைஃப்பை லீட் பண்றவங்க தான் வந்து அதிகம் எப்பவுமே எல்லா இடங்கள்லையும். அப்ப எல்லாருக்கும் எல்லாரும் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் பர்சனா வர முடியும். நம்மள நிறைய பேரும் பிஸ்னஸ் பண்ணுங்கிற ஐடியாவோட வாழ்க்கையை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்க எல்லாருக்குமேவும் நான் இப்ப சொன்ன இந்த ஸ்டோரி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜியை நம்மளும் யூஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் பர்சனா வர முடியும். அப்படி சக்சஸ்ஃபுல்லா வந்த ஒரு சில கம்பெனிஸ் பத்தி தான் நான் உங்கள்கிட்ட இப்ப ஷேர் பண்ண போறேன். ஐக்கியா அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஓனர் வந்து நினைச்சாராம், நம்மளோட கம்பெனில வந்து எப்பவுமே வந்து ஹைலியான பொருட்கள் மட்டும்தான் இருக்கு, ஹைலி பீப்புள்ஸ், ரிச் பர்சன்ஸ் மட்டும்தான் வந்து பர்ச்சேஸ் பண்றாங்க, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்குங்கிற மோட்டிவோட அதுக்கு தகுந்த மாதிரி பொருட்களை தயாரிச்சு அதுக்கு தகுந்த மாதிரியான ஃபர்னிச்சர்ஸை வந்து ரெடி பண்ணி அவரோட கடையில வந்து சேல் பண்ணாராம். அவரோட கம்பெனி நம்பர் 1 இடத்துல வந்து பிளேஸ் ஆச்சாம். ஸோ ஐக்கியா அப்படிங்கிற கம்பெனிக்கு நீங்கள் ஒரு தடவை போனீங்க அப்படின்னா எல்லாருக்கும், அதாவது ரிச் பர்சனுக்கு தகுந்த மாதிரி ஃபர்னிச்சர்ஸ் இருக்கும், ஈவன் ஆர்டினரியாக இருக்க ஒரு பர்சனுக்கு வாங்குற மாதிரி பொருட்களும் அங்கே இருக்கும். அதனால தான் அந்த பிஸ்னஸில் அவங்க ஒரு நம்பர் 1ஆ இந்த வேர்ல்டில் வந்து சர்வை பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல தாங்க பாரகன் நிறுவனமும் ஃபர்ஸ்ட் ரிச் பர்சன்ஸ் மட்டும்தான் ஸ்லிப்பர்ஸ் யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற கண்டிஷனை மாற்றி சிந்தட்டிக்ஸ்னாலையும் இல்லை லப்பர்ஸ்லையும் கம்மியான குவாலிட்டிஸில் வந்து உற்பத்தி பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. எல்லா மக்களும் யூஸ் பண்ணாங்க. அந்த நிறுவனம் நம்பர் 1 பொசிஷனில் இருக்குது. அதே போல தான் தங்கம் எல்லாருனாலையும் அணிய முடியாது, ஒரு அடித்தட்டு மக்கள்னால ஒரு சின்ன கிராம் தங்கத்தை கூட வாங்க முடியாது. அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது தான் கல்யாணி கவரிங் நிறுவனம். அதே போலதான் இந்த சில ஷாம்பூஸு, இந்த சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சாசையில வந்து எல்லா மக்களும் யூஸ் பண்ணணும், அதனால வியாபாரமும் பல்மடங்கு பெருகுங்கிற மோட்டிவ்ல ஆரம்பிக்கப்பட்டது தான் கவின் கேர் நிறுவனம். இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட, ஒரு குட் பாசிட்டிவ் வைபோட ஆரம்பித்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். ஓகே, இதுதான் என்னோட வீடியோ. என்னோட சேனலை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you.